அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய கவலைகள், கஷ்டங்கள், இன்னும் பிரச்சனைகள் அனைத்தையுமே முற்றிலுமாக நீக்கக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த சலவாத்தை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஜுமா நாளில் நம்ம அதிக அளவில் சலவாத்தை ஓதக்கூடியவங்களாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு இந்த சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் குறைந்தது ஒரு 10 முறையாவது நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளை அல்லாஹ் தஆலா லேசாக்குவான். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம சல்லி அலைஹி வசல்லிம் வாத்ஹிப் ஹுஸ்ன கல்பி ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாமையும் பொழிவாயாக. இன்னும் இவ்வுலகிலும் மறுமையிலும் எனது உள்ளத்திலிருந்து கவலையை போக்கி விடுவாயாக. எவ்வளவு அற்புதமான பொருளை கொண்ட ஒரு செலவாத்தா இருக்க பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாளில் இந்த செலவாத்தை உங்களால் எந்த அளவு அதிகமாக ஓத முடியுதோ ஓதுங்க. குறைந்தது ஒரு 10 முறையாவது நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே அல்லாஹ் தஆலா லேசாக்குவான். இன்னும் நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய வலிகள், வேதனைகள் அது கூட அல்லாஹ் தஆலா நமக்கு லேசாக்கி தருவான். இன்னும் நமக்கு எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் சரி, எவ்வளவு துக்கங்கள் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்துமே நம்ம இந்த செலவாத்தை ஓதும்போது அல்லாஹ் தஆலா லேசாக்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கடன்கள் இருக்குது, கவலைகள் இருக்குது, நாங்கள் எப்போது கண்ணீரோட தான் இருக்கிறோம் அப்படின்னா இந்த செலவாத்தை நீங்கள் அன்றாடம் ஓதுறத வழக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா உங்களுடைய அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்துடுவான். இன்னும் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே அல்லாஹ் தஆலா அதை சில மணி நேரங்களில் கூட உங்களுக்கு லேசாக்கி தருவான். எனவே இந்த செலவாத்தை வழக்கமாக ஓத முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த செலவாத்தை இன்றைக்கு ஜுமா நாளில் நீங்கள் ஓதி பாருங்க. அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுடைய பிரச்சனைகள்லாம் அல்லாஹ் தஆலா எவ்வளவு லேசாக்கியிருக்கிறான், உங்களுடைய கஷ்டங்கள் கண்ணீர்களை எவ்வளவு லேசாக்கியிருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் சரி, அதாவது நம்முடைய மனதுக்குள்ளேயே தேவையில்லாமல் உருவாகக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் அனைத்துமே, அதாவது கோபம், நம்ம எதுக்கு கோபப்படுறோம்னே தெரியாது, எதுக்கு கவலை வருது, எதுக்கு அழுக வருதுன்னே தெரியாது, எதுக்கு இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படிங்கிற விரக்தியெல்லாம் கூட சில நேரங்களில் ஏற்படும். யாரை பார்த்தாலும் கோபம் வரும், எதுவுமே நமக்கு பிடிக்காது. இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்து நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் தஆலா சீர்படுத்துவான், லேசாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே இந்த செலவாத்தை நீங்கள் முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. நம்ம எந்த செலவாத்தை ஓதினாலும் சரி, ஒரு முறை நம்ம ஓதுனா கூட அல்லாஹ் பலவிதமான நன்மைகளையும் சிறப்புகளையும் நமக்கு கொடுக்குறான். இன்னும் நம்முடைய கவலைகள் அனைத்துமே நமக்கு ஒவ்வொரு முறை ஓதும் போதும் நமக்கு நீங்குது. இன்னும் பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை அல்லாஹ் கொடுக்குறான். எனவே அப்படி இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. உங்களுடைய கவலையின் கண்ணீரின் கடைசி நாள் இன்றாக மட்டுமே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் விடியக்கூடிய ஒரு நாளானது உங்களுக்கு இன்பமான மகிழ்ச்சியான இன்னும் நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையாக அமையும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான செலவாத்தை நாம் ஒவ்வொருவரும் இந்த ஜுமா நாளில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.